அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தலைவிதி மாறும் நேரமாகவும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக எப்படியெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் மிக வலுவாக பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது பல சங்கடங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல குடும்ப ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிதுன ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் பல விலகும். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது தை மாதத்தில் அறுவடை திருநாள் முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பது ஒரு அர்த்தமாக இருந்தாலும் இந்த தருணத்துல தை மாதத்தில் வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் இந்த தை மாதம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக கடுமையான குளிரிலிருந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எனவேதான் உடல்நல ஆரோக்கிய குறைபாடு உள்ளிட்ட பல சிரமங்கள் நீங்கி நல்ல முன்னேற்ற பாதை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக தை மாதத்தில் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமையும். குரு லாபத்தில் இருப்பதால் பண ரீதியான பற்றாக்குறை பெரிய அளவிற்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடலை வாட்டி வந்த கைகால் மூட்டு வலி உள்ளிட்ட உடல் ரீதியாக சந்தித்த பல சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடி உத்தியோக ரீதியான நல்லதொரு மாறுதல்கள் கிடைக்குங்க. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் ராகு பத்தில் இருக்கிறார். ராகு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் சின்ன சின்ன அலைச்சலும் காரிய தடையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இயலாது. ஆனால் அதே சமயம் மிக வலுவாக நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதை எடுத்தாலும் அதனுடைய தாக்கத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே அதீத சிந்தனை சில நேரங்களில் குழப்பமான மனநிலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அஷ்டம சனியின் பிடியில் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை முற்றிலும் விலகி இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்லதொரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல காரிய தடைகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ஏழில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவே இந்த வாரத்தில் சுக்கிரனின் அமைப்பு பல காரிய தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றிவிடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணம் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறு முயற்சியில கூட நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன், சனி, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள். எனவே அதீத மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதீத கவனம் தேவை. வித்யாகாரரும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியை ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். பெரிய அளவிற்கு சிரமங்கள் எதுவும் இல்லைங்க. காரிய தடைகள் அனைத்துமே விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு தருணங்கள்ல சந்தித்து வந்த போராட்டங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகள்ல அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க செவ்வாய். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிகவும் வலுவாகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக லாபத்தில் இருக்கிறார் குரு. இந்த தருணத்தில் சுக்கிரன் ஏழில் நுழைகிறாருங்க. எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மிக சிறப்பாக நல்ல செய்தியாக பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானும் சுக்கிரனும் இனிமைகளை அள்ளித்தரக்கூடிய சுபத்துவ பாதையில் நிலை கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் விலகும். பல கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுடைய புத்திசாலித்தனமான செயல்பாட்டில் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட காரியங்களை ஈடுபட்டாலும் அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு ஜீவனஸ்தானத்திலும் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் கேது இருக்கிறாருங்க. அதை விட முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வெற்றிருக்கிறாருங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உடல் சோர்வு, உடல் ரீதியாக சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய தடைகள் எதுவும் இல்லை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மற்றபடி பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த பொங்கல் பண்டிகையை உற்றார் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தாரினுடனும் இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அப்படி கொண்டுவதால் கொண்டாடுவதால் நல்லதொரு மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய தருணமாகவும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாகவும் மாறும். பல கஷ்டங்கள் சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.